அனைவருக்கும் வணக்கம். நடந்ததை எண்ணி வருந்தாதே, இனி நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள் என்ற வரிகளை நினைவில் கொண்டு நாம் வாழ வேண்டும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் என்ற தலைப்பில் என்னுடைய கருத்துக்களை நான் இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் ஒரு கதை பார்ப்போம். நாம் வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு பல அனுபவங்கள் உதவி செய்யும். நான் படித்ததில் என்னை மிகவும் பாதித்தது இந்த கதை. ஆனால் இது நிஜமாக நடந்த ஒரு கதை, நிஜமாக நடந்த ஒரு சம்பவம். ஒரு மலைப்பகுதி, அங்கு ஒரு அழகான குடும்பம். அப்பா, அம்மா, பத்து வயது நிரம்பிய ஒரு பையன் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வீட்டில் சமையல் செய்யும் இடம் மட்டும் கொஞ்சம் நல்ல கட்டிடம். மீதமிருந்த பகுதிகள் எல்லாம் ஏதோ சரி செய்து கொண்டு வாழ்ந்திருந்தார்கள். ஒரு நாள் இரவு மழை பெய்து கொண்டிருந்தது. அம்மா சமையல் செய்து கொண்டிருந்தாள். அப்பாவும் அந்த பையனும் விளையாடி கொண்டிருந்தார்கள். ஆகவே அனைவரும் சமையல் அறையில் இருந்தார்கள். மழை பெய்து கொண்டிருந்ததால் ஒரு சத்தம் கேட்டது. மின்விளக்கு அணைந்து விட்டது. ஏதோ கீழே போகின்ற மாதிரி அந்த அப்பா உணர்ந்தார். உடனே அவர் எழுந்து அவருடைய மனைவியையும் பையனையும் இறுக்க பிடித்து கொண்டார். அவர் உணர்ந்தது மலைச்சரிவு ஏற்பட்டிருக்கும், நாம் இப்பொழுது மண்ணுக்குள் புதைந்து விட்டோம் என்று அவர் நினைத்திருந்தார். அவருடைய மனைவி பதற்றப்படாமல், நாம் இப்பொழுது என்ன செய்வது, வேறு என்ன வழி இருக்கு என்று அவருடைய கணவனை கேட்டால், சமையல் அறை என்பதால் அவர்கள் சாப்பிடுவதற்கும் தண்ணீரையும் கண்டுபிடித்து விட்டார்கள், தண்ணீருக்கும் கண்டுபிடித்து விட்டார்கள். அந்த பையன் அந்த அப்பாவை கேட்டானாம், நாம் நாம் நம்ம எல்லாரையும் காப்பாற்ற யாரும் வரமாட்டார்களா என்று கேட்டானாம். அதற்கு அந்த அப்பா சொன்னாராம், வருவாங்க, இராணுவ வீரர்கள் இல்லை, யாராவது வந்து நம் அனைவரையும் காப்பாற்றுவார்கள், பயப்படாதே என்று கூறினாராம். மிகவும் அவர்களுக்கு இருட்டாக இருந்ததால் ஒன்றுமே தெரியவில்லை. ஆனால் ஒரு நாள் முடிந்து விட்டதாம். அம்மாவிற்கு லேசாக மயக்கம் வர ஆரம்பித்ததாம். அப்பாவிற்கு வேறு நினைப்பே இல்லை. ஒவ்வொரு நொடியும் நரகமாக இருந்தது. எப்படியாவது வெளியில் செய்ய வேண்டும், என்ன செய்வது என்று அவருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. இல்லை என்றாலும் பையையும் மனைவியுமாவது காப்பாற்ற வேண்டும் என்று அவர் நினை நினைத்தாராம். மனைவிக்கு எப்படியாவது பையனையும் அவரையும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. இறைவனை மன்றாடி மனதில் வேண்டிக் கொண்டிருந்தார்களாம். போதிய அளவு காற்று இல்லை. ஈர மண்ணின் துர்நாற்றம் வேற. அவர்களால் சுவாசிக்க முடியவில்லை. கடைசி கட்டமாக முயற்சி செய்து கண்களை பெரிதாக விழித்து ஏதோ சத்தம் கேட்பது போல் தோன்றுகிறதே என்று அவர் யோசித்தாராம். யாரோ வந்திருக்கிறார்கள் என்பதை அவர் யூகித்தாராம். ஒரு கண் கரண்டியையும் தட்டையும் எடுத்து ஒலி எழுப்புவதற்காக அதை தட்டி ஒலியை எழுப்பினாராம். இராணுவ வீரர்கள் அவர்கள் இருந்த இடத்தை ஓரளவு கண்டுபிடித்து விட்டார்களாம். பின்னர் அவர்கள் அருகே சென்று, நாங்கள் வந்துவிட்டோம், பயப்பட பயப்பட தேவையில்லை, நாங்கள் உங்களை காப்பாற்றி விடுவோம் என்று அவர்கள் கூறினார்களாம்.
அப்பொழுது அந்த அம்மாவின் கண்களிலிருந்து கண்ணீர் அலைமோதிக்கொண்டு வெளியே வந்ததாம். கடைசியில் இரண்டு நாட்கள் கழித்து அவர்கள் மூவரையும் இராணுவ வீரர்கள் வெற்றிகரமாக காப்பாற்றினார்களாம். உயிரை கையில் பிடித்து கொண்டு வெளியே வந்த அவர்களுக்கு முதலுதவி கொடுக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் இராணுவ வீரர்களை பார்த்து கைகூப்பி, நாங்கள் இறைவனை பார்த்து விட்டோம், நன்றி என்று கூறினார்களாம். இவர்கள் வாழ்க்கையை பாருங்கள், ஒரு வினாடியில் தலைகீழாக மாறியது. நாம் கண்களை மூடிவிட்டு திறக்கும் பொழுது இருட்டாக இருந்தால் அனைவருக்கும் சற்று பயமாக இருக்கும். ஆனால் இரண்டு நாட்கள் முழு இருட்டிலே இந்த அந்த சின்ன பையன், அவனை யோசித்து பாருங்கள். ஆகவே எப்பொழுதும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொண்டிருப்போம். முதலில் நமக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புதமான வாழ்க்கைக்கு இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் எல்லாமே கிடைப்பதில்லை. நமக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையே போதும், இதாவது கிடைத்திருக்கிறதே என்று நாம் மனதை திருப்திப்படுத்தி கொள்ள வேண்டும். இருப்பதை கொண்டு நிம்மதியாக வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த சிறிய சிறிய உதவிகளை எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். மனித பிறவி என்பது எத்தனையோ பிறவிகளுக்கு பிறகு கிடைக்கும் ஒரு அற்புதமான பிறவி. மனித உயிர்களால் மட்டுமே எது நல்லது எது கெட்டது என்று சிந்திக்க முடியும். சிரிப்பு, கோபம், வெறுப்பு, அழுகை என்ற பல்வேறு வடிவத்தில் பல்வேறு தருணங்களில் நாம் உணர்ச்சிகளை வெளி வெளிப்படுத்துகின்றோம். ஐந்தறிவு ஜீவன்களை கடவுளுக்கு அதனால் முடிந்த சேவைகளை மற்றவர்களுக்கும் செய்கின்றன. ஆறறிவு மனிதனாய் பிறந்த நாம் கடவுளுடைய நாமத்தை உச்சரித்து பூக்களால் மாலை கோர்த்து அவரை நம்மால் முடிந்தவரை பூஜிக்க வேண்டும். நாம் ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்து விட்டோம் என்றால் நமக்கு அது ஒரு அனுபவம். அதிலிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே ஒரு அனுபவம். அனுபவத்தை வைத்தே நாம் பக்குவப்பட வேண்டும். பக்குவப்பட்டால் கசப்பை ஏற்றுக்கொள்ள முடியும். கசப்பை ஏற்றுக்கொண்டால் அனைவரையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள மனம் இடம் கொடுக்கும். ஒரு விஷயத்தை நாம் பார்க்கும் கோணத்தில்தான் அந்த விஷயத்தின் நல்லது கெட்டது என்பது நமக்கு புரியும். எப்பொழுதும் நாம் ஒரு விஷயத்தின் இரு பக்கத்தையும் பார்க்க வேண்டும். இரண்டு பக்கத்தையும் சிந்திக்க தெரிந்தவன் அவனை உணர்ந்தவன், பக்குவப்பட்டவன். தன் பக்கத்தில் இருக்கும் நியாயத்தை பேசுபவன் சுயநலவாதி, பக்குவப்படாதவன். மௌனம் சில நேரங்களில் மிகப்பெரிய ஆயுதம். எல்லா நேரங்களிலும் எல்லாருக்கும் நம்மால் பதில் சொல்ல முடியாது. அந்த சமயத்தில் நாம் மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். மௌனமே சிறந்த பதிலாக இருக்கும். சகிப்புத்தன்மையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சில தருணங்களை நாம் கடந்து செல்வதற்கு அதுவும் நமக்கு உதவி செய்யும். இதுவும் கடந்து செல்லும் என்ற வாக்கியத்தை சொல்லுவது மிகவும் எளிது. ஆனால் நாம் அதன்படி வாழ ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கையில் நாம் ஜெயித்து விடலாம்.
எப்பொழுதுமே மனதை இறுக்கமாக வைத்து கொள்ளாமல் புன்முறுவல் காட்ட வேண்டும். அன்பு சொற்களை சொல்ல வேண்டும். அளவுக்கு அதிகமாய் தேவைக்கு அதிகமாய் ஆசைப்படக்கூடாது. போதும் என்ற மனமே பொன் போன்றது. சில நேரங்களில் சில சங்கடங்களை சகித்துத்தான் ஆக வேண்டும் என்று நாம் உணர வேண்டும். மனதுக்கும் நாம் சொல்ல வேண்டும். இறைவன் எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடன் உங்களுக்குள் துணையாக இருக்கிறார் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். முழுமையாக இறைவனை நம்புங்கள். சில நேரங்களில் இந்த ஒரு நம்பிக்கை இருந்தால் போதும். அனைவரிடத்தும் அன்பு காட்டுங்கள். சொல்வது எளிது, ஆனால் செயல்பாட்டில் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். மனதை மாற்றுங்கள், வாழ்க்கை தானாக மாறும். நன்றி. நற்பவி.